ஒரு ஊர்ல ஒருத்தன் இருந்தான். ஏதோ ஒரு சின்ன அலுவலகத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். ரொம்ப ஏழை. வர்ற சொற்ப வருமானத்தை வச்சு வாழ்க்கைய ஓட்டிக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் தெருவழியே நடந்து வந்துகிட்டு இருக்கிறான். தரையில ஒரு காசு கிடந்தது. அத குனிஞ்சு எடுத்தான். அது ஒரு பழங்கால துளையிட்ட நாணயம். இது அதிர்ஷ்டம்னு நம்பிக்கையோடு அந்த காசை தன்னுடைய கோட்டு பையில பத்திரமா போட்டு வச்சுட்டான். இனிமே கஷ்டம் தீரும்னு நம்பினான். வருஷங்கள் ஓடிச்சு. அதிர்ஷ்டம் நிஜமாவே அவனை தேடி வந்து குவிஞ்சது. பணம், பதவி, புகழ்னு பெரிய மனுஷனாகிட்டான். தினமும் பாக்கெட்டை தொட்டு பார்த்து உறுதிப்படுத்திட்டு தான் வெளியில கிளம்புவான். இப்படியே கொஞ்ச காலமாச்சு. ஒரு நாள் அவனுக்கு அந்த ஆசை வந்துட்டுது. இன்னைக்கு அந்த நாணயத்தை எடுத்து கண்ணால பார்க்கணும்னு மனைவி கிட்ட சொன்னான். சட்டப்பைக்குள் கையை விட்டு நாணயத்தை வெளியில எடுத்தான். பார்த்தா அவனுக்கு ஆச்சரியம். அந்த நாணயத்துல துளையே இல்ல. என்ன ஆச்சுன்னு குழம்பிட்டான். அப்போதான் அவ மனைவி உண்மையை சொன்னாங்க. அன்னைக்கு மறுநாளே அந்த காசு தெருவுல விழுந்துட்டுது. இவர் வருத்தப்படுவாரேன்னு வேற ஒரு நாணயத்தை வச்சுட்டாங்க. அத கேட்டதும் அவர் யோசிச்சு பார்த்தார். அப்ப அவருக்கு புரிஞ்சது. அவனுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்தது அந்த நாணயம் இல்லை, அவனுடைய தன்னம்பிக்கை. அதுதான் இங்க வேலை செஞ்சிருக்கு. உனக்கு அதிர்ஷ்டம் தருவது வெளியிலுள்ள எந்த பொருளும் அல்ல. உன் வெற்றியின் ஒரே ரகசியம் நீ உன்னுடைய திறமையின் மீதும் உன்னுடைய இலக்கின் மீதும் வைக்கும் அசைக்க முடியாத தன்னம்பிக்கைதான்.